இப்போ நான் குடிச்சேன்ல, இது வந்து தண்ணி இல்லை, காற்று. உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாக தான் சொல்கிறேன், காற்று தான். ஆக்சுவலாக இந்த மிஷினை நான் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தேன். இந்த மிஷினை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வாட்டர் கனெக்ஷனே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்கேருந்தும் இதுக்கு தண்ணி வரல, ஆனால் இது வந்து குடிக்கிற தண்ணியை குடிச்சிட்டே இருக்கு. இது எப்படிடா அப்படின்னு பார்த்தா, நம்மளை சுற்றி இருக்க காற்று இருக்குல்ல, அந்த காற்றுல இருக்க ஈரத்தன்மை இருக்குல்ல, ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஈரத்த பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தண்ணியா மாத்துது. இதுல படிச்ச ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணி இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. 844 மில்லியன் பீப்புளுக்கு வந்து நல்ல தண்ணியே கிடைக்கிறது இல்லை உலகத்துல. அதை நாங்க வந்து உருவாக்குறது, எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி கிடைக்கணும்னு இதை நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இங்க வச்சுட்டு இங்க பாத்தீங்கன்னா வாட்டர் பம்ப் இருக்கு. மிஷின் ஆன்ல இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சுவிட்சை போட்டா மட்டும் போதும், ஜஸ்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வந்துடும். காத்துல இருந்தே தண்ணி எடுக்கிறாங்க. இது வந்து லைஃப்ல நான் இந்த மாதிரி பார்த்தது இல்லை. பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ.